குருவே துணை. வணக்கம். இன்றைய இசை இலக்கணம் தற்கால ராகப் பிரிவு பகுதி இரண்டின் தொடர்ச்சி. நவரச ராகம். மனிதனின் ஒன்பது விதமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ராகம் நவரச ராகம் எனப்படும். கருணைச்சுவை அல்லது கருணை ரசம் கொண்ட ராகம் சஹானா பைரவி. காதல் சுவை சிருங்கார ரசம் கொண்ட ராகம் கமாஸ் சுருட்டி. கோபச்சுவை கொண்ட ராகம் ரௌத்ர ரசம் கொண்ட ராகம் ஆரபி அட்டானா. வீரச்சுவை கொண்ட வீரரசம் பொருந்திய ராகம் நாட்டை ஹம்சத்வனி. மகிழ்ச்சி அல்லது ஹாஸ்ய ரசம் கொண்ட ராகம் மோகனம் நாட்டை. விந்தை சுவை அல்லது அற்புத ரசம் கொண்ட ராகம் ஷாரங்கா ஹிந்துஸ்தான் பெஹாக். சாரங்கா ஹிந்துஸ்தான் பெஹாக். வெறுப்புச் சுவை அல்லது பீபத்த ரசம் கொண்ட ராகம் அட்டானா. பயச்சுவை பயனாக ரசம் கொண்ட ராகம் புன்னகவராளி. சாந்த சுவை சாந்த ரசம் கொண்ட ராகம் ஷாமா வசந்தா. கம்பித ராகம். கம்பிதம் என்பது ஸ்வரத்தை முன்னும் பின்னுமாக அசைத்து பாடக்கூடிய ராகம் கம்பித ராகம் எனப்படும். இது மூன்று வகைப்படும். சர்வஸ்வர கமக வரி வரிக ரத்தி ராகம், முத்தாங்க கம்பித ராகம். அனைத்து ஸ்வரங்களையும் வரிசையாகவும் சமமாகவும் இனிமையாகவும் அசைத்து பாடக்கூடியது. ஐந்து ஸ்வரங்களையும் அசைத்து பாடக்கூடியது கல்யாணி மோகனம். இது சர்வஸ்வர கமக வரிகரத்தி ராகம் ஆகும். அர்த்த கம்பித ராகம். ஒன்று அல்லது இரண்டு ஸ்வரங்களை மட்டும் அசைத்து பாடக்கூடிய ராகத்திற்கு அர்த்த கம்பித ராகம் என்று பெயர். எடுத்துக்காட்டு குந்தலவராளி. கம்பவிஹீன ராகம். எந்த ராகத்தில் அனைத்து ஸ்வரங்களையும் அசையாமல் பாட முடி முடியாதோ எந்த ராகத்தில் அனைத்து ஸ்வரங்களையும் அசைத்து பாட முடியாதோ அந்த ராகம் கம்பவிஹீன ராகம் எனப்படும். எடுத்துக்காட்டு கதன குதூகலம். ஆலாபனை ராகம். நீண்ட ஆலாபனைக்கு இடம் தரக்கூடிய ராகம் தோடி கல்யாணி. சிறிய ஆலாபனைக்கு இடம் தரக்கூடிய ராகம் சுருட்டி மந்தாரி. ஆலாபனைக்கு இடம் தராத ராகம் திலீபகம். மித்ர ராகம். ஒரு ராகத்திற்கும் மற்றொரு ராகத்திற்கும் இடையே நட்புள்ள ராகம் மித்ர ராகம் எனப்படும். எடுத்துக்காட்டாக ஆரபியும் ஆனந்த பைரவியும்.
பெயரளவில் ஒற்றுமையுள்ள ராகங்களையும் மித்ர ராகம் என்று கருதுகிறார்கள். அதாவது நாடகப்பிரியா, கோகிலப்பிரியா, ருத்ரப்பிரியா, பாஸ்கரப்பிரியா, தேவகோசப்பிரியா, பவப்பிரியா, ராமப்பிரியா, சண்முகப்பிரியா, ரிஷபப்பிரியா, ரசிகப்பிரியா. இந்த ராகங்கள் அனைத்திலும் இறுதியில் பிரியா என்ற சொல் பெயரளவில் ஒற்றுமை உள்ள ராகமாக கருதுகிறார்கள். மங்கள ராகம். சுப நிகழ்ச்சிகளிலும் மங்கள நிகழ்ச்சிகளிலும் வாசிக்கக்கூடிய ராகம் மங்கள ராகம் எனப்படும். தோஷ நிவர்த்திக்காக பாடக்கூடிய ராகம் மங்கள ராகம் ஆகும். எடுத்துக்காட்டாக வசந்தா, ஸ்ரீராகம், கேதாரகௌளை, பந்துவராளி. நன்றி.